Hello guys, welcome back to Anju agira life style. இன்றைக்கி வந்து நம்ம பட்டாணி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் 2 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மசாலாக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு இல்லை, டீப்பாக ஃப்ரை ஆக வேண்டாம், ஒரு அளவுக்கு வதங்கினாவே போதும். நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் சைட்லேயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நமக்கு டீப் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா மசாலா அரைக்க தான் போகிறோம், அதனால தான். அதுக்கப்புறமா இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து சைடில் மாற்றி வச்சிடலாம் ஆறுறதுக்காக. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா இன்னொரு பேன் எடுத்து இப்போ வந்து அதில் வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே நிறைய கடுகு யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் கொஞ்சமாக யூஸ் போட்டுட்டு அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் தான். அதையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம மசாலா அரைச்சிடலாம். நான் வந்து ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் தேங்காய் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டு கூட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க பட்டாணி எடுத்து இதில் ஆட் பண்ணி விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு காரம் மட்டும் லாஸ்ட்டாக பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க மூடி போட்டு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப ஈஸியான சிம்பிளான பட்டாணி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க கைஸ். பாய்.